Nivetha,
hi.
Hi. முன்னாடி இது ஸ்ரீநிதி வீட்டில் அடிக்கடி மீட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். எப்போ கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணாங்களோ அதுலேருந்து எங்கேயாவது எப்பயாவது தான் மீட் பண்ண வேண்டியிருக்கு. பார்த்துக்கேன் கால கொடுமையை. அப்புறம் நிவேதா, அன்னைக்கு நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணும்போது ஃபோனில் என்ன சரி காய்ச்சி காய்ச்சி எடுத்துட்டீங்க. பேசிக்காவே நீங்கள் ரொம்ப கோவக்கார பொண்ணா? இப்படி எல்லாத்துக்கும் சிரிச்சிங்கன்னா நான் என்னென்னு அர்த்தம் பண்ணிக்கிறது? ஓ, இப்படி ரோட்டில் நின்று பேசுறது உங்களுக்கு பிடிக்காது இல்லை? யாராவது பார்த்தா தப்பாக எடுத்துக்குவாங்க, அப்படித்தானே? சரி, நான் கிளம்புறேன்.
சாரி ஆதி.
ஆ, thank God, பேசிட்டீங்க. சரி, எதுக்கு சாரி?
இல்ல, அன்னைக்கு நீங்க எதுக்கு ஃபோன் பண்ணீங்கன்னே தெரியாம உங்க மேல கோவப்பட்டதுக்கு.
ச்சே, இதுக்காகலாம் ஒன்றும் சாரி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. எஸ், உங்கள் கோவம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்புறம் இந்த கார்னரில் ஒரு காஃபி ஷாப் இருக்கு. அங்கே காஃபி ரொம்ப சூப்பராக போடுவாங்க. கும்பகோணம் டிகிரி காஃபியே இதுக்கு அப்புறம்தான். நம்ம ரெண்டு பேரும் அங்கே போய் காஃபி சாப்பிட்டுக்கிட்டே பேசலாமே.
ஆ, இல்ல ஆதி, மேரேஜ்க்கு முன்னாடி இப்படி அங்க இங்கன்னு சுத்துறதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
ஓ
யதார்த்தமா மீட் பண்ணிக்கிட்டோம், பேசிக்கிட்டோம், அவ்வளவுதான். இதுவே போதும். நான் கிளம்புறேன் ஆதி.
நிவேதா, நிவேதா, நிவேதா,
சாரி ஆதி, என்னை கம்பல் பண்ணாதீங்க ப்ளீஸ்.
அட்லீஸ்ட் ஒரு காஃபி தானே, வாங்க போலாம். என்ன கொடுமை சார், ஒரு காஃபி சாப்பிட கூட வரக்கூடாது. பாய் நிவேதா.
பாய்.
நிவேதா, உங்களை நினைச்ச எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அதே நேரத்தில் கொஞ்சம் வருத்தமாகவும் இருக்கு.
என்ன வருத்தம்?
இல்லை நிவேதா, மேரேஜுக்கு முன்னாடி வெளியில வரக்கூடாதுன்னு நினைக்கிறதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயம்தான். அதுக்காக இப்படியா? உங்க ஃப்ரெண்டு ஸ்ரீநிதி இப்படியெல்லாம் இல்லைங்க.
என்ன சொல்றீங்க?
ஆமாங்க, அவங்க எல்லா விஷயத்தையும் ரொம்ப ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்குவாங்க. லைஃப்ல சில விஷயங்கள்லாம் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கணும் நிவேதா.
ஸ்ரீநிதி மாதிரி எல்லாம் என்னால லவ் பண்ண முடியாது.
ஐயோ ஆதி, ஸ்ரீநிதியோட லவ் மேட்டர் என்ன தவிர வேற யாருக்கும் தெரியாது. நான் தெரியாம உங்ககிட்ட உளறிட்டேன். இந்த விஷயத்தை இதோட மறந்துருங்க ப்ளீஸ்.
ஸ்ரீநிதி லவ் மேட்ரு எனக்கும் தெரியும். ஆமாம் நிவேதா, ஸ்ரீநிதியை அவள் லவ் பண்ணுற பையனோட நான் ரெண்டு மூணு இடங்களில் பார்த்துருக்கேன். இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்க லவ் பண்ணுறாங்க. ஆனால் அது மேரேஜ் வரைக்கும் போகுமா போகாதான்னு அவங்களுக்கே தெரியாது. அவங்க எவ்வளவோ பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். இருந்தாலும் பாருங்க, சந்தோஷமாக லவ் பண்ணுறாங்க. அதானே வேணும் நிவேதா.
ஐயோ ஆதி, என்னால அந்த அளவுக்குலாம் ரிஸ்க் எடுக்க முடியாது. நம்ம பேரண்ட்ஸ் இப்பதான் நம்ம மேரேஜ் பத்தி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம மேரேஜ் நடக்கட்டும், அதுக்கப்புறமா நம்ம லவ் பண்ணலாம்.
அப்போ இதில் உனக்கு என்ன பயம்?
நம்ம மேரேஜ் நல்லபடியா நடக்கணும்னு பயம் ஆதி.
இல்லை நிவேதா, எங்கே நான் உங்ககிட்ட கொஞ்சம் கொஞ்சம் பேசிட்டு பாதியிலேயே கழட்டி விட்டுட்டு போயிடுவேணும்னு பயம்.
ஆஹா,
உனக்கு பயம்லாம் என் மேலே தானே?
ஐயோ அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல ஆதி.
ம் நான் ஒன்றும் மற்றவங்க மாதிரி பாதியிலே விட்டு போகிற ஆள் கிடையாது. இதை நான் உனக்கு எப்படி ப்ரூவ் பண்ணுறதுன்னு தெரியல. மற்றவங்களை பொறுத்த வரைக்கும் இது அரேஞ்ச்டு மேரேஜாக இருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நாம் பண்ணுறது லவ் மேரேஜ் தான். ஆமாம் நிவேதா, நான் உன்னை உயிருக்குயிராக காதலிக்கிறேன். என்ன நீ விட்டாலும் உன்னை நான் விட மாட்டேன் நிவேதா. இந்த லைஃப் உன்னோட தான்.
செல்வராணி, நேற்று எனக்கு பயங்கர லக்கு.
ஏன் என்னாச்சு?
அது யாரோ என் செல்ஃபோனுக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணியிருக்காங்க. யாரோ நம்பரை தப்பாக டயல் பண்ணி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். சரி, யாராவது ஃபோன் பண்ணால் சொல்லிக்கலான்னு பார்த்தேன். இது வரைக்கும் யாரும் ஃபோன் பண்ணவே இல்லை.
எப்படி பண்ணுவாங்க? உங்க மொபைலுக்கு டூ தௌசண்ட் ருபீஸ் ரீசார்ஜ் பண்ணது நான் தான்.
என்னது, நீயா?
ம்,
கிண்டல் பண்றியா?
நான் கிண்டல்லாம் பண்ணல, உண்மையை தான் சொல்றேன்.
என்ன செல்வராணி இது? நீ எதுக்காக என் செல்ஃபோனுக்கு ரீசார்ஜ் பண்ணோம்? Are you insulting me? இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது தெரியுமா?
பின்ன என்ன கார்த்திக், அதுக்காக நீங்க இவ்வளவு சிம்பிளாவா இருப்பீங்க? அப்புறம் நான் என்னதான் பண்றது?
சிம்பிளாக இருக்கணுன்றது என்னுடைய பாலிசிமா.
அதுக்காக செல்போனுக்கு ரீசார்ஜ் கூட பண்ண மாட்டீங்களா?
ஓகே, அது விடுங்க. அன்னைக்கு நாம ஹோட்டல் போனப்ப நான் உங்ககிட்ட ஒரு கால் பண்ணணும்னு உங்க மொபைல் வாங்கினேன்ல, அப்ப என்னாச்சு தெரியுமா?
என்னாச்சு? அந்த நம்பர் பிஸியாக இருக்குன்னு செல்லை திருப்பி கொடுத்துட்ட, அவ்வளோதானே?
அதான் இல்ல, உங்க செல்போன்ல பேலன்ஸ் இல்லைன்னு ரெக்கார்டட் வாய்ஸ் வந்தது. அது உங்ககிட்ட சொல்ல வேணாமே தான் நான் லைன் பிஸின்னு பொய் சொன்னேன்.
அது சரி, நான் ஏதோ சோஷியல் சர்வீஸ் ஒர்க்கில் கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டேன், அதனால் செல்ஃபோனை ரீசார்ஜ் பண்ண மறந்துட்டேன். அதுக்காக நீ ரீசார்ஜ் பண்ணி என்னை அசிங்கப்படுத்தணுமா என்ன?
ஏன் கார்த்திக், நீங்க எவ்வளவு பெரிய வீட்டு புள்ள, நீங்க நினைச்சா லைஃப்ல எதை வேணாலும் ஈஸியா அனுபவிக்கலாம். ஆனா நீங்க என்னடானா இப்படி சிம்பிளா இருக்கிறது தான் என்னோட பாலிசி, அதை இதுன்னு சொல்லி இப்படியே உங்களை கஷ்டப்படுத்திக்கிறீங்களே. ஏங்க, நான் தெரியாம தான் கேக்குறேன், உங்களுக்கு கனவு கற்பனை இந்த மாதிரி எதுவுமே வராதா? இல்ல எது மேல உங்களுக்கு ஆசை கிடையாதா? என்ன யோசிக்கிறீங்க?
இருக்கு செல்வராணி, எனக்கும் நிறைய கற்பனைகள் இருக்கு, கனவுகள் இருக்கு, ஆசைகள் இருக்கு.
அப்படியா? என்னென்ன ஆசை?
காஸ்ட்லியா பிராண்டட் ஜீன்ஸ் போட்டுக்கணும்னு ஆசை, நல்ல கிராண்ட் டிஷர்ட்ஸ் போட்டுக்கணும்னு ஆசை, மற்றவங்க மாதிரி கேன்வாஸ் ஷூஸ்லாம் போ இப்படி சின்ன சின்ன ஆசை, சரகடிக்க ஆசைன்ற மாதிரி எனக்கும் நிறைய ஆசைகள் இருக்கு செல்வராணி. என்ன செல்வா யோசிக்கிற?
இல்ல, இப்ப நீங்க சொன்னது எல்லாமே உங்களால நிறைவேத்திக்க முடிஞ்ச ஆசை தானே?
அது வந்து நான்
இதெல்லாம் ஏன் நீங்க பண்ணிக்கல?
அது வந்து கரெக்ட் செல்வராணி, நீ கேட்குற கேள்வி ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட். இந்த ஆசைகள்லாம் இருந்தாலும் என்னுடைய பாலிசி என்ன? சிம்பிளிசிட்டி, சோஷியல் சர்வீஸ், அதுக்கப்புறம் தேவையில்லாமல் செலவு பண்ணக்கூடாது. அதனால தான் என்னுடைய ஆசைகள்லாம் நான் நிறைவேற்றிக்கிறதே இல்லை.
ஐயோ கார்த்திக், உங்களை திருத்தவே முடியாது. அப்பா.
ஆ செல்வா, நான் உங்ககிட்ட எனக்கு இந்த மாதிரிலாம் ஆசை இருக்குன்னு சொன்னதை வச்சு நீ பாட்டுக்கு போய் costly jeans, grandeur T-shirt, அப்புறம் அந்த கூலிங் கிளாஸ்லாம் வாங்கிட்டு வந்துடாத. நீ கொடுக்கும்போது அதை வேண்டான்னு என்னால் சொல்ல முடியாது இல்லையா? அதனால தான் சொல்கிறேன்.
சார், இப்படியே போனால் மூணாவது தெருவில் கடைசி வீடு. இந்த நேரத்தில் கார்த்திக் தம்பி வீட்டில் இருப்பாருங்கிறது சந்தேகம். ஏன்னா அவர் எப்பவும் பொது சேவை சமூக சேவைன்னு காலையில் கிளம்பிடுவார் சார். அங்கே பாருங்க, கார்த்திக் தம்பி வர்றார் சார்.
என்னங்க ஐயா நீங்க இந்த பக்கம்?
உங்களை சிக்கல் சிவராமன் சார் பையன் பார்க்கணுன்னாரு, அதான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
சாரி கார்த்திக்,
எதுக்கு?
அன்னைக்கு நீங்கள் என் வீட்டுக்கு வந்தப்ப நான் உங்கள்கிட்ட ரொம்ப கோபமாக நடந்துக்கிட்டேன். என்னடா அன்னைக்கு நடந்த இன்சிடெண்ட்டுக்கு இன்னைக்கு வந்து ரோட்டில் வழிமறிச்சு சாரி கேட்குறானே அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளே தோணும். ஒன்றும் இல்லை, உங்கள்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்.
ம் சொல்லுங்க என்னன்னு.
பப்ளிக்கை டிஸ்டர்ப் பண்ண வேணாம், கொஞ்சம் தனியாக ரிலாக்ஸாக பேசலாமே.
ம் பேசலாமே. என்ன பிரேம் எதுவுமே பேசாம இருக்கீங்க?
இல்லை, அன்னைக்கு நீங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போனதுக்கப்புறம் அப்பாட்ட ரொம்ப டீட்டெயிலாகவே விசாரித்தேன். அவள் அப்பாவே ஆக்சுவலாக ஏமாத்திருக்கான். பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லி தான் அப்பா அந்த செயினையை விற்றுருக்கான். ஏதோ ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சி தான் அப்பா அவன்கிட்ட போய் ஏமாந்துருக்காரு.
சரி,
மற்றபடி அப்பா மேலே எந்த தப்பும் இல்லை.
இது அன்னைக்கு நான் புரிஞ்சுட்டேன் பிரேம். இதை சொல்ல இவ்வளோ தூரம் மெனக்கெட்டு வந்தீங்க.
இல்லை, அதுக்காக மட்டும் நான் அவ்வளோ தூரம் வரல. நான் இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டேன். சத்தியமாக உங்கள்கிட்ட சாரி கேட்கணும்னு தோணுச்சு, அதனால தான் வந்தேன்.
ஸ்ரீநிதி விஷயம்தான். என்ன கார்த்திக், உட்காருங்க. அட உட்காருங்க, கூல். ஸ்ரீநிதி விஷயம் எனக்கு எப்படி தெரியும்னு பார்க்குறீங்களா? என் ஃப்ரெண்டு ஸ்ரீநாத்தோட சிஸ்டர் தான் ஸ்ரீநிதி. அவங்க தான் சொன்னாங்க எல்லா விஷயத்தையுமே. நீங்களும் ஸ்ரீநிதியும் ரொம்ப க்ளோஸாம. ஸ்ரீநிதியே என்கிட்ட சொன்னாங்க. கங்க்ராச்சுலேஷன் கார்த்திக். அட கையை கொடுங்க. என்ன கார்த்திக், அவங்களே எல்லாத்தையும் ஃப்ரீயாக சொல்லிட்டாங்க, நீங்கள் எதுக்கு தயங்குறீங்க? ஏன் கார்த்திக், உங்களுக்கும் ஸ்ரீநிதிக்கும் எப்படி பழக்கம்?
ஆ, அது என் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு அவங்க.
ஓகே ஓகே, புரியுது புரியுது. ஃப்ரெண்டு மூலமாக இன்ட்ரடியூஸ் ஆகி அது அப்படியே டெவலப் ஆகி அப்படி தானே? என்ன கார்த்திக் ஒன்றுமே சொல்ல மாட்டேறீங்க?
பிரேம், இதில் சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. நான் என்ன சொல்லணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அப்படி எந்த ஸ்பெஷலும் இதில் கிடையாது.
சேச்சே, நான் அப்படிலாம் எதுவும் நினைக்கவே இல்லை. ஸ்ரீநிதியை பற்றி எனக்கு தெரியாதா என்ன? ஸ்ரீநிதி உங்களை பற்றி சொன்ன உடனே என்னடா நமக்கு வேண்டப்பட்ட ஒருத்தர்கிட்ட சண்டை போட்டோமேன்னு மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனால தான் சாரி கேட்கலான்னு பத்திரம் கூட்டிகிட்டு உங்கள் வீட்டுக்கு வந்தேன். வழியில் நீங்கள் வந்துட்டீங்க. எனிஹவ், இனிமேல் நம்ம ஃப்ரெண்ட்ஸ். ஓகே
ஓகே,
அப்பா, உங்கள் முகத்தில் சின்னதாக ஒரு சிரிப்பை பார்த்துட்டேன். என்னையும் உங்கள் ஃப்ரெண்டாக ஏற்றுக்கிட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம். இனிமேல் அடிக்கடி மீட் பண்ணலாம். ஓகே, பாய்.
சரி, ஓகே,
ஆ கார்த்திக், நாம் இப்போ மீட் பண்ண விஷயம் ஸ்ரீநிதிக்கு தெரிய வேணாம், சஸ்பென்ஸாக இருக்கட்டுமே. சர்ப்ரைஸாக அப்புறமா சொல்லிக்கலாம். Okay, bye.
பாய்.
நீங்கள் டயல் செய்த எண்ணை தற்பொழுது தொடர்பு கொள்ள இயலாது.